இடப்பாகம் இலங்கா நின்ற இவ்வுலகமனைத்துக்கும் மாதாவாகும். எவ்வடிவின் வலப்பாகம் இலங்கா நின்ற இவ்வுலகம் அனைத்துக்கும் பிதாவுமாகும். எவ்வடிவின் பதத்திலுள சிலம்பினோசை எவ்விதமா நூலுக்கும் ஏதுவாகும். எவ்வடிவின் விழிமூன்றால் இலங்கும் யாவும் இணையற்ற அவ்வடிவே நம்மை காக்க. அருள் வடிவாயெழுந்தருளி நம்மையாண்ட அகண்டபர உருவான குருவே போற்றி. சர்வவித உலகத்தும் சார்வதற்கு சாலவுமே அரிய பர குருவே போற்றி. நிர்மலமாய் நிற்களமாய் நிகரில்லாதாய் நீக்கமர நிறைந்த பர குருவே போற்றி. பரசிவமாய் பராற்பரமாய் பரமான்மாவாய் பரபிரம்மமான பர குருவே போற்றி போற்றி. குருவே சரணம், நின் அருளே சரணம். குருவே சரணம், நின் அருளே சரணம்.
தூண்டாமணி விளக்கே சுடர்விட்டு எரிய வேண்டா விளக்கெடுத்து வெளியில் தேடாதே. காணும் விளக்கொன்று கடத்துள் இருக்கையிலே வீண் விளக்கு எடுத்து வெளியில் தேடாதே மனமே வெளியாதே. உன்னுள் ஒருவன் ஒளிந்து கொண்டு இருக்கையிலே மண்ணுலகில் தேடி மதிகேட்டு போகாமல் மனத்தில் இருப்பவனை மறவாது கண்டு மலரடி தொழுதால் பிறவா மருந்ததுவே மனமே பேணிக்கொள் மனமே. உற்ற தெய்வம் உன்னுடன் இருக்க நீதான் மற்ற தெய்வத்தை நம்பி வாழ்நாளை வீணாக்காதே.
பொற்தாளை போற்றி பணியாமல் வாழ்நாளில் எத்தாளை நம்பி ஈடேற போராயோ மனமே, ஈடேற போராயோ மனமே. கனவிலும் நினைவிலும் கலந்து கொண்டவனை தனக்குள் அறிந்து தன்மயமானவர்க்கு வாராது என்ப துன்பம் நேராது மனக்கவலை. நேராயறிந்தவர்கள் நித்தியமானார்கள் மனமே, நித்தியமானார்கள். பாரெழும் ஆழ்வானை பஞ்சகர்த்தனை நெஞ்சகத்துள் கண்டு தஞ்சம் அடைவார்க்கு பஞ்சம பாதகங்கள் பஞ்சு போல் பறக்குமென பல மறைகள் முழங்கும் பார் மனமே, பல மறைகள் முழங்கும் பார். கனவில் காணும் காட்சி காசுக்குதவாது, மனதில் கொள்ளும் எண்ணமோ மருந்துக்கும் ஆகாது. தினைப்பொழுதேனும் சிவனை நீ தேகத்துள் காண தியானம் செய்து தெரிந்து கொள்வாய் மனமே. தாகத்தை தணிக்க தண்ணீர் வேண்டும், அப்படி தன் பசியை தணிக்க உணவு வேண்டும். ஆன்ம தாகத்தை தணிக்க அறிவான நூல் வேண்டும், அவனை தெரிய அவதார குரு வேண்டும் மனமே. எட்டாததை எண்ணி எண்ணி கொட்டாவி விட்டதனால் கிட்டாது, கொட்டியபின் தெரியும் தேளின் பெருமை, குரு தொட்டபின் பெரியும் ஜோதியின் அருமை மனமே. குரு தொட்டபின் புரியும் ஜோதியின் அருமை.